வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது சௌந்தர்ய லஹரியில் இருக்கக்கூடிய பத்தாவது பாடல். இந்த பாடலை படிக்கிறதுனால பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனைகள் சரியாகும், அழகான உடலமைப்பு பெற முடியும், நல்ல பலமுக்க உடலமைப்பும் பெற முடியும், உடல்ல இருக்கக்கூடிய நீர் சம்பந்தப்பட்ட வியாதிகளும் குணமாகும். வாங்க இப்ப இந்த பாடலை பார்க்கலாம். சுதா தாரா சாரை சரண யுகலாந்தர் விகலிதைஹி பிரபஞ்சம் சிஞ்சந்தி புனரபி ரசாம்நாய மகசக அவாப்ய சுவாமிம் பூமிம் புஜக நிப மத்யுஷ்ட வலயம் ஸ்வமாத்மானம் கிருத்வா ஸ்வபிஷி குலகுண்டே குஹரிணி. இந்த பாடல்ல அம்பாளுடைய ரெண்டு திருவடிகள்ல இருந்து அமிர்தம் பிரவாகம் எடுத்து பெருகி ஓடுதான். அது தியான நிலையில இருக்கக்கூடிய யோகிகள் அவங்களுடைய உடல்ல இருக்கக்கூடிய எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகளையும் நினைக்குதான். அம்பாள் சந்திர மண்டலத்துல இருந்து அவளுடைய இருப்பிடமான ஆதார சக்கரம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்கு வந்து தன்னோட உடலை சர்ப்பம் மாதிரி குண்டலினி சக்தியா வட்ட வடிவில மாத்திக்கிறாளாம். அதோட மூலாதார சக்கரம் இருக்கு இல்லையா, அது சின்ன துவாரம் உள்ள தாமரை கிழங்கு மாதிரி இருக்கான். அந்த சக்கரத்துல போய் யோக நித்திரையில உட்கார்ந்துக்கிறாளாம். இதுதான் அந்த பாடல குறிப்பிடப்பட்டிருக்கு. வாங்க இதோடைய பொருளை விளக்கமா பார்க்கலாம். சரண யுகல அந்த விகலிதை அப்படின்னா திருப்படிகள் ரெண்டு இருக்கு இல்லையா, அது வழியாக பெருகி வரக்கூடிய. சுதா தாரா ஆசாரகி அப்படின்னா சுதா அப்படின்னா அமிர்தம், தாரா அப்படின்னா அதுல இருந்து எப்பவுமே விடாம வழிஞ்சு கொண்டே இருக்கக்கூடிய, ஆசாரகி அப்படின்னா பிரவாகம், அதனுடைய ஓட்டம். பிரபஞ்சம் அப்படிங்கிறது ஐம்பூதங்களான ஒரு யோகியோட உடல்ல இருக்கக்கூடிய எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகளை குறிக்கிறது. சிஞ்சந்தி அப்படின்னா அது எல்லாத்தையும் நனைக்கக்கூடியவளா இருக்காளாம். ரச ஆம்நாய மகஸ் அப்படின்னா சந்திர மண்டலம் இருக்கு இல்லையா, அதுல இருந்து எழும்பக்கூடிய பேரொளி. மகஸ் அப்படிங்கிறது பேரொளியை குறிப்பிடுறது. சந்திர மண்டலத்துல இருந்து ஸ்வாம் அப்படின்னா அவளுடைய பூமி அப்படின்னா அவ எப்பவுமே இருக்கக்கூடிய இயற்கையா இருக்கக்கூடிய நிரந்தர வாசஸ்தலமான மூலாதாரத்திற்கு புனக அபி அப்படின்னா மறுபடியும் வந்து சேர்றாளாம். புஜக நிபம் அப்படின்னா புஜக அப்படிங்கிறது பாம்பு, நிபம் அப்படின்னா போல அப்படின்னு அர்த்தம். அப்ப பாம்பை போல. அத்யுஷ்ட வளையம் அப்படின்னா பாம்பை போல தன்னை வளையம் போல குறுக்கி கொண்டு. ஸ்வபிஷி அப்படின்னா யோக நித்திரையில உறக்கத்துல இருக்கிறா. எந்த இடத்துல இருக்கா அப்படின்னா குலகுண்டே குகரிணி அப்படின்னா ரொம்ப நுட்பமான துளை உடைய. குலகுண்டே அப்படிங்கிறது மூலாதார சக்கரம். துளையோடு இருக்கக்கூடிய தாமரை தண்டு, அந்த தாமரை கிழங்கு இருக்கு இல்லையா, அதே போல இருக்கக்கூடிய மூலாதார சக்கரம், அந்த இடத்துல அவ யோக நித்திரையில எப்பவும் இருக்கா அப்படின்னு குறிப்பிடுறாரு.